கோவை கவுண்டம் பாளையம் அடுத்த ராமசாமி நகர் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் 60ம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு சாகசங்களை குழந்தைகள் செய்து அசத்தினர். கோவை கவுண்டம் பாளையம் அடுத்த ராமசாமி நகர் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. 1965ம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இப்பள்ளியில் தற்பொழுது 170 மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியின் 60ம் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுக்ருலா பாபு, முன்னாள் பெற்றோர்கள் சங்க தலைவர் சுந்தர்ராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஆண்டு விழாவை துவக்கி வைத்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அற்புதமேரி சிறப்பாக செய்து விழாவினை தலைமை தாங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் ஒயிலாட்டம், கராத்தே, யோகா, சிலம்பம், வில்லுப்பாட்டு, நடனம், சாகசங்கள் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் சிறந்த முறையில் பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிகரம் கலைக்குழு சார்பாக தினேஷ்குமார், திருநெறிச்செல்வி, ஆதித்யா சிலம்ப பாசறை சார்பாக சிலம்ப பயிற்சி ஆசான் முத்துப்பாண்டியன், கோவை மாநகராட்சி மேற்பார்வையாளர் சிவசாமி, வட்டார வளமைய மேற்பார்வையாளர் ராஜ்குமார், தீரன்வேலு, வழக்கறிஞரும் கராத்தே பயிற்சியாளருமான சௌந்தர்யா மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.